அறிவிப்பு பெண்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்ப மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க அதாவது பெண்கள் அனைவருக்குமே ரூபாய் மூன்று லட்சம் வரை வட்டி இல்லாமல் கடன் வந்து வழங்க போறாங்க அது மட்டும் இல்லாம வந்து உங்களுக்கு மானியம் அப்படின்றதும் இது மூலமா கிடைக்க போகுது பெண்களுக்குமே வழங்க போறாங்களா இந்த அமௌண்ட் நம்ம எப்படி பெறணும் என்னென்ன வந்து தகுதிகள் தேவைப்படுது அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ மூலமையா பாருங்க அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போங்க இப்போ வாங்க பெண்களோட முன்னேற்றத்திற்காக மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே புதிய புதிய சலுகைகள் அறிவிப்புகள்னு சொல்லி கொடுத்துட்டே தான் இருக்காங்க இப்போ கூட மகளிர் உரிமை தொகை பஸ் ஃப்ரீ அப்படின்ற நிறைய விதமான சலுகைகளை நம்ம தமிழக அரசு கொடுத்துட்டு இருந்தாங்க இதே போலவே மத்திய அரசும் இப்போ வந்து மூன்று லட்சம் வரை வட்டி இல்லாமல் கடன் வந்து நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றத சொல்லி இருக்காங்க வந்து எந்த திட்டத்தின் அடிப்படையில் மத்திய அரசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் பெண்கள் வந்து அவங்களோட வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டது இந்த திட்டத்தின் பேர் பார்த்திங்கன்னா உத்தியோகனி அப்படின்ற திட்டத்தின் மூலமாக தான் உங்களுக்கு மூன்று லட்சம் வரை வட்டி இல்லா கடன் அப்படின்றது கொடுக்குறாங்க அது மட்டும் இல்லாமல் மானியமாக ஃபிஃப்டி மானியம் வந்து யாருக்கு கிடைக்குன்னா பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்த பெண்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி மானியம் அப்படின்றது வழங்க போகிறாங்க பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் துறை சேர்ந்தவர்கள் தான் நீங்கள் பிசி எம்பிசியாக இருக்கலாம் எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் மானியம் அப்படின்றது கிடைக்கும் நைன்டி பர்சன்ட் மானியம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லி பார்த்தோம்னா சிறப்பு பிரிவினரை சேர்ந்த காஸ்ட் அதாவது பழங்குடியின மக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாம் இருப்பாங்க இல்லையா ஸோ அவங்களுக்கு இந்த நைன்டி பர்சன்ட் மானியம் அப்படின்றது கொடுப்பாங்க ஸோ இதற்கான தகுதிகள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு பெண்ணா பதினெட்டு வயதுக்கு மேலே ஐம்பத்தி ஐந்து வயதிற்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கடன் பெறதுக்கு எலிஜிபிள் குடும்ப ஆண்டு வருமானமாக நீங்கள் ரெண்டு லட்சத்துக்குள்ளார பட்டதாரி பெற்றிருக்கீங்க அப்படின்னா நீங்க எலிஜிபிள்னு சொல்லி அதுவே மாற்றுத் திறனாளிகளா இருக்கீங்க உங்க வீட்ல இருக்காங்க அப்படின்னா எந்த வருமான வரம்பு விதியும் தேவையில்லை அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க நீங்க இஎம்ஐ பே பண்ற மாதிரி மாதம் மாதம் வந்து உங்களோட அசல் தொகையை மட்டும் பே பண்ணிக்கிட்டா போதும் மானியத்தை கழிச்சு அப்படின்றதையும் ஷேர் பண்ணியிருக்காங்க இந்த கடனை நீங்க எங்க பெற முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பேங்க்ல கண்டிப்பா பெற முடியும் பொதுத்துறை வங்கிகள் மற்றும் வணிக வங்கிகள்ல வந்து இந்த திட்டம் அப்படின்றது செயல்படுத்தப்பட்டு வந்து வந்துட்டுருக்கு ஸோ உங்களுக்கு பக்கத்தில் இருக்க நியரஸ்ட் பேங்க் எதுவோ அங்கே போயிட்டு நீங்கள் இந்த திட்டத்தை சொல்லி விசாரிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் ஸோ பர்டிகுலராக ப்ராப்பர்ட்டி இருந்தால் தான் நாங்கள் கடன் கொடுப்போம் அந்த மாதிரி எந்த ஒரு உத்தரவாத ஆவணங்களும் தேவையில்லை இந்த கடன் வாங்குறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க ஆன்லைன் மூலமாக இல்லை பேங்க் மூலமாக நீங்கள் போயிட்டு விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் தேவையான ஆவணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா ஆதார் அட்டை பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் சொல்லியிருக்காங்க பிறப்பு சான்றிதழ் முகவரி மற்றும் வருமான சான்று ரேஷன் அட்டை இருக்கு அப்படின்னா அதை எடுத்துட்டு போங்க ஜாதி சான்றிதழ் வங்கியோட பாஸ்புக்கோட ஒரு ஜெராக்ஸ் வந்து எடுத்துட்டு போகணும் ஸோ இந்த திட்டத்தின் பேரு நான் மறுபடியும் சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க உத்தியோகனி திட்டம் அப்படின்ற திட்டத்தின் கீழே தான் பெண்களுக்காக இது வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க ஸோ பெண்கள் அனைவருமே இந்த திட்டத்தில் அப்பிக்கலாம் ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன் மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ற நெக்ஸ்ட்